நீங்கள் முடிச்சுட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியதுன்னா வேலையை தேடணும்.
பிஸ்னஸ் தான் பண்ணலாம் ஐயா.
ம் சரி, பிஸ்னஸ் பண்ணுறதுன்னா பிஸ்னஸ் பண்ண வேண்டியதுன்னு ஒரு வேலை கிடைக்கலன்னு சொல்லக்கூடாதுல்ல.
பிஸ்னஸ் பண்ணலாம்.
எதுவும் பண்ணியிருக்கீங்களா? நல்லா இருந்ததுன்னா கம்பெனிகளோட சேர்க்க மாட்டாங்களா? எல்லாருமே சேர்ப்பாங்க. போறீங்கன்னு வச்சுக்கிடுங்க, ஊரில் நிறைய லாட்ஜ் இருக்குது. நிறைய லாட்ஜு உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சால் தான் நீங்கள் அதில் ஏதாவது உங்களுக்கு பிடித்தமான லாட்ஜை நீங்கள் தேர்ந்தெடுக்க. லாட்ஜ் இருந்தும் ஒரே ஒரு லாட்ஜ் மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு தெரியுதுன்னு சொன்னால் அதை மட்டும்தான் நீங்கள் தேர்ந்தெடுக்க முடியும். என்னன்னு சொல்லி சொன்னால், நிறைய விஷயத்தை காட்டுறது தான் நம்முடைய மனசுங்கிறது. நிறைய விஷயத்தை காட்டும். நிறைய விஷயத்தை காட்டுறதுல நீங்கள் எதையாவது செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணுறதுக்காக தான் மனசு அப்படி செயல்படுது. மனசு வந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டுமே காட்டிக்கிட்டு இருந்ததுன்னு சொன்னால் அது மனசே கிடையாது. அது அலைபாயிர தன்மையில் இருக்கத்தான் செய்யும். அலைபாயாமல் இருக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. அலைபாயிறதுனால தான் நிறைய ஆப்ஷனை நம்ம காட்டும். அது ஒன்றும் தப்பு கிடையாது. நீங்கள் வந்து அதில் செலக்ட் பண்ணணும். எது வேணுமோ அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் செலக்ட் பண்ண பிறகுதான் அலைபாயாமல் இருக்கும். செலக்ட் பண்ணுற வரைக்கும் அலைபாஞ்சிட்டு தான் இருக்கும். செலக்ட் பண்ணி நீங்கள் இதான்னு சொல்லி சொன்னால் அதுக்கப்புறம் நீங்கள் அந்த அலைபாயறதெல்லாம் கண்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அலை பாய்ஞ்சாலும் பாஞ்சிட்டு போட்டுன்னு விட்டுறலாம். ஆனால் உங்களுக்கு செலக்ட் பண்ணுறதுக்கு அது உதவி, அலைபாயிறது தான் வந்து செலக்ட் பண்ணுறதுக்கே உதவியாக இருக்கும். அலைபாயுதுன்னு சொல்லி நினைக்க வேண்டியது இல்லை. நீங்கள் இன்னும் செட்டில்மெண்ட் வரல, ஃபிசிக்கலாகவே ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வரல. வேலைகள் எந்த வேலைகளுமே ஒன்றுமே எந்த வேலையுமே உங்களுக்கு இன்னும் முடிவாகலை. நீங்கள் இது பண்ணாலும் அப்படியே வாண்டரிங்காக தான் இருக்கிறீங்க. அதனால் வந்து வாண்டரிங்காக இருக்கிற வரைக்கும் சைக்கலாஜிக்கலாகவும் வாண்டரிங்காக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இது வந்து செட்டில் ஆகி ஒன்றையுமே காட்டலைன்னா நீங்கள் ஒரு ஆப்ஷனுமே எடுக்க முடியாது. இல்லை உங்களுக்கு உதவிக்கு வர்றதுக்காக தான் மனசு வந்து அலைபாயுது. பாயிறதுல தப்பு கிடையாது. என்ன பண்ணணும்னா அந்த மனசு வந்து நிறைய ஆப்ஷனை காட்டும். காட்டுற ஆப்ஷன் எல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்க, அதை எல்லாத்தையும் அக்கௌண்ட்டுக்கு எடுத்துக்கிடுங்க. எடுத்துட்டு நீங்கள் ஒரு ஒரு முடிவுக்கு வாங்க. முடிவுக்கு வந்து ஏதாவது ஒரு வேலையில் நீங்கள் ஈடுபடுங்க. வேலையில் நீங்கள் அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி சொன்னால் அதுக்கப்புறம் மனசு வந்து வேற எதையும் காட்டிக்கிட்டு இருந்துன்னு சொன்னால் உங்களுக்கு ஆர்வம் குறைஞ்சி போயிடும். நீங்கள் எது செய்றீங்களோ அதை வந்து நீங்கள் ஆர்வமாக செய்யணும். அலைபாய வேண்டிய அவசியம் இல்லை. செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணுற வரைக்கும் அலைபாயிரதுல கொஸ்டின் பண்ணக்கூடாது. கரெக்ட். அலைபாயிரதான் நிறைய ஆப்ஷன் உங்களுக்கு காட்டும். உங்களுடைய தகுதி என்ன, சூழ்நிலை எப்படி இருக்கு, எது உங்கள் தகுதிக்கும் சூழ்நிலைக்கும் எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணி முடிவுக்கு வரணும். முடிவுக்கு வந்ததுக்கு பிறகு நீங்கள் அதுக்கப்புறம் அந்த இதில் நீங்கள் ஈடுபடலாம். ஒரு அலைபாயிரதை குறைச்சிட்டாங்க. அலைபாயிரம் தான் உங்களுக்கு கரெக்ட். அந்த நேரத்தில் அலைபாயாமல் இருந்ததுன்னு சொன்னால் அவங்களுக்கு சரியான முடிவு எடுக்க முடியாது. முடிவு எடுக்கிறது வந்து நீங்களே முடிவு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அது சம்மந்தமான எக்ஸ்பர்ட்டுகள் இருக்கிறாங்க, அல்லது உங்களோட நண்பர்கள் இருப்பாங்க, அல்லது உங்களுடைய உங்களுக்கு வழிகாட்டுறவங்க யாராவது உங்களுக்கு பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களோட ஆலோசனையும் கேட்டு நீங்கள் என்ன பண்ணலாங்கிற முடிவு எடுங்க. ஏழு முடிச்சு எத்தனை வருஷம் ஆச்சு? ஒன் இயர் ஆச்சு. இது வரைக்குமே என்ரோல்மெண்ட்லாம் பண்ணிட்டீங்களா? என்ரோல்மெண்ட் பண்ணி ஒன் இயர் ஆச்சா?
மாதம் ஆகுது, அப்புறம் எந்த கோர்ட்டுக்குமே போகல.
Yeah.
நீங்கள் அது போயிட்டே இருக்கலாம் தானே. யார்ட்டையா ஒரு ஆள்கிட்ட ஜூனியராக ஜாயின் பண்ணலாம் தானே. இடத்துல இருந்து பக்கத்தில் எந்த ஊரில் கோர்ட் இருக்கு? திருவண்ணாமலை. திருவண்ணாமலையிலே கூட நீங்கள் எந்த கோர்ட் வரைக்கும் இருக்குது? திருவண்ணாமலையில கோர்ட் வரைக்கும் இருக்குது. ரெண்டு ஊர் தானே. ஒருத்தர் வந்து ஜூனியராக இருந்து ஏங்க நீங்கள் எதிர்பார்க்க கூடாது, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எதிர்பார்த்து நீங்கள் ஜாயின் பண்ணுங்க. நேரத்தில் நீங்கள் வேற ஏதாவது பண்ணலாம். இல்லை இங்கே காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நிறையா இருக்குது, எல்லாத்துக்குமே கூட எக்ஸ்பீரியன்ஸு கேட்பாங்க. எக்ஸாமினேஷனில் கூட எக்ஸ்பீரியன்ஸ் கேட்பாங்க. ஒரு கம்பெனியில் அட்வைசராக போகணுன்னாலுமே கூட எக்ஸ்பீரியன்ஸ் கேட்பாங்க. உங்களுக்கு நீங்கள் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கன்னா உங்கள்கிட்ட கேட்குற கேள்விக்கு பதில் தெரியாதுங்களா? அது வந்து புக் நாலேஜாக தான் இருக்கும். எல்லாம் போனால் தான் உங்களுக்கு ஒரு ஐடியாவே தெரியும். நீங்கள் வந்து பாடம் படிக்கிறது வேறு, நீங்கள் ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணுறது வேறு. அப்புறம் தான் எல்லாமே உங்களுக்கு சொல்லப்போனால் நீங்கள் போனீங்கன்னா அட்வொகேட்டோட அந்த அட்வொகேட் கிளர்க்குகளுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், பேசுகிறவங்களுக்கு தெரியும். வந்து நம்ம பழக்கத்தை பொறுத்து வர்றதுதான். அப்படி எது வேணும்னாலுமே உங்களுக்கு இது மூலமாக போகணும்னு சொன்னால் அதை பண்ணணும். இல்லை நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறா இருந்தான்னு சொன்னால் வேற ஏதாவது அப்போ அந்த படிப்புக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. நீங்கள் படிப்பை மறந்துட்டு வேற ஏதாவது உங்களுடைய குவாலிஃபிகேஷன் வச்சு நீங்கள் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஏதாவது ஒன்று பண்ணணும். நீங்கள் ஒரு முடிவு பண்ணுங்க. நீங்கள் ஃபிசிக்கலாக எக்கனாமிக்கலாக நீங்கள் ஒரு ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வாரதை என்ன பண்ணணுங்கிற ஒரு முடிவுக்கு வாங்க. வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் மனசு அலைபாயுதுன்னு சொன்னால் நீங்கள் அலைபாயிறதை தவிர்த்துடலாம். செட்டில்மெண்ட்டுக்கு வர்ற வரைக்கும் சைக்கலாஜிக்கலாக அப்படி அலைபாயிறது தான் கரெக்ட். அலைபாயாமல் இருக்கிறது இருந்தால் தான் தப்பு. வீட்டில் எதுவும் ஈடுபாடு உண்டா? என்ன திங்கிங்னா என்ன? திங்கிங்னா என்ன? தாட் சும்மா இதான் என்ன சொன்னேன். தாட்னா எதை குறிக்குது, சிந்தனை என்ன, திங்கிங்னா எதை குறிக்குது? ரெண்டுமே சிந்தனை தான். தாட்னாலும் சிந்தனை தான், ரெண்டுமே. தாட்டுனா உங்களை அறியாமல் வர்றதெல்லாம் தாட்டு. நீங்களா திங்க் பண்றது வந்து நீங்களா யோசிச்சு முடிவு எடுக்கிறது வந்து திங்கிங். நீங்க செயல்படுறது, நீங்களா திங்க் பண்றது, நீங்களா சிந்திச்சு பார்க்கறதெல்லாம் வந்து திங்கிங். நீங்க சிந்திச்சு பார்க்காம அதுவாகவே உங்களை அறியாமலே வரக்கூடியதெல்லாம் தாட்டு. அலைபாயுதுன்னு சொல்றீங்க இல்லையா, அலைபாயுறதுங்கிறதெல்லாம் தாட்டு தான். இது வந்து அது போக்கில் தான் வரும். அதை நம்ம கண்ட்ரோல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அதுதான் வரும். போக்கில் வர்றதை நீங்க எப்படி எடுத்து செயல்படுறீங்கிற பொறுத்துக்கு அதுதான் திங்கிங். உங்களுக்கு என்னெல்லாம வரும், வந்ததை நீங்க என்ன எப்படி எடுத்து செயல்படுறீங்கிறது திங்கிங். திங்கிங் வந்து எதுக்குன்னு சொன்னா எக்ஸ்டர்னலாக நீங்க ஏதாவது செய்யற செயலுக்கு இந்த தாட்டை அப்படியே திங்கிங்காக மாற்றிக்கிடலாம். இந்த விஷயத்தை காட்டும், அதை நீங்க செலக்ட் பண்ணி திங்க் பண்ணி நீங்க ஏதாவது செயல்களை ஈடுபட்டுக்கலாம். தாட் வருதுன்னு சொல்லி நீங்க அந்த தாட் வரக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் அதோட போராட வேண்டிய அவசியம் இல்லை. போட்டோம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. வரக்கூடிய தாட்டை வந்து நீங்க சிந்தி சிந்திக்கிற மாதிரி திங்கிங்காக எடுத்து நீங்க தேவைக்கு பயன்படுத்திக்கலாம். தேவைக்கு எடுக்கலைன்னா அந்த தாட் வந்த தாட்டெல்லாம் நிற்காது, அது பாட்டுக்கு போயிடும். அந்த தாட்டுமே நான் வந்து போக மாட்டேன்னு எல்லாம் நிற்கிறது இல்லை, அது பாட்டுக்கு போயிடும். அதெல்லாம் வரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதுனா அது காட்டக்கூடியதை வந்து தேவைப்பட்டதை திங்கிங்காக மாற்றிக்கிடலாம். தேவையில்லைன்னா அது வந்து தாட்டாவே விட்டுட்டோம்னா அது போயிடும். அந்த தாட்டை பற்றியெல்லாம் ஒரி பண்ண வேண்டிய அவசியம். திங்கிங்கிறது உங்கள் கையில் இருக்குது, அதை நீங்கள் எடுத்து வேணும்னா எடுத்துக்கலாம், வேணாம்னா திங்கிங் ஆக்காமல் நீங்கள் விட்டுறலாம்.
உங்கள் Thought and thinking இது ஆர்டிக்கல் இருக்கா இல்லையா? டப்பாவில் எதுவும் ஆர்டிக்கல் இருக்கா பாருங்க. Thought and thinking இருக்கா? இப்போ ரெண்டுலேயும் ஒன்று ஒன்று எடுங்க. அனுபவிக்காத ஒன்று, ஆழமான புரிதல் ஒன்று தானே?
ஆ, இருக்குங்க.
மூணு இருக்கா?